அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த மிக அழகான பிரார்த்தனைகள் தொடர்பாக தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இழப்புகள், கஷ்டங்கள் வருகிற நேரத்தில் ஒரு பிரார்த்தனையை கற்றுத்தந்தார்கள். அந்த பிரார்த்தனையை ஓதினால் அதை விட சிறந்ததை அல்லாஹு தாலா தருவான் என்கிற கருத்தில் சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸிலே குறித்த பிரார்த்தனை இடம்பெற்றிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லிவிட்டு, அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபதி வஹ்லிஃப் லி கைரன் மின்ஹா. நாங்கள் அல்லாஹ்வுக்குரியவர்கள், நாங்கள் அவனிடமே திரும்பிச் செல்பவர்கள். இறைவா, எனது துன்பத்திற்காக நீ கூலி தருவாயாக, இதைவிட சிறந்ததை பகரமாக தருவாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த பிரார்த்தனையை இழப்புகள், கஷ்டங்கள் ஏற்படுகிற நேரத்தில் ஓதி இதைவிட ஒரு சிறந்ததை தருவாயாக என்கிற பிரார்த்தனையை இறைவனிடத்தில் வேண்டுவோமாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.